நடிகர் விஜயகாந்தின் மனிதநேயம் குறித்து பலரும் பேசியிருக்கிறார்கள். அதிலும் தனக்கு உதவி கேட்டு வந்தவர்களை அவர் ஒருபோதும் கைவிட்டதில்லை. அப்படி ஒரு நடிகர் தனது சம்பள பிரச்சனைக்காக விஜயகாந்திடம் உதவி கேட்டபோது விஜயகாந்த் செய்த செயல் பலரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நடிகர் sham தமிழ் சினிமாவில் ஒரு குணச்சித்திர நடிகர். ஆரம்பத்தில் துணை கதாபாத்திரங்களில் நடித்திருந்தாலும் தனது கடின உழைப்பால் பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்திருக்கிறார். sham சில வருடங்களுக்கு முன்பு வெளியான வாரிசு உட்பட சில படங்களில் நடித்து வருகிறார். இவரது நடிப்பு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஒருமுறை sham தனது சினிமா சம்பள பிரச்சனை காரணமாக மிகவும் கஷ்டப்பட்டிருக்கிறார். அப்போது அவருக்கு வேறு வழி தெரியவில்லை. அவர் விஜயகாந்திற்கு போன் செய்து, சார் என்னை காப்பாத்துங்க என்று சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட விஜயகாந்த் ஏன், என்னாச்சு, என்ன நடந்தது என்று கேட்டு sham சொன்ன கதையை கேட்டார். அதற்கு sham சம்பள பிரச்சனை காரணமாக தயாரிப்பாளர் 10 பேரை வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார் என்று சொன்னாராம். அதற்கு விஜயகாந்த், நீ போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வீட்டில் நிம்மதியா தூங்கு, இனிமே எந்த பிரச்சனையும் வராது என்று போனை வைத்தாராம். பிறகு பிரச்சனை பண்ண ஆள் அனுப்புனவருக்கு போன் செய்து, இனிமே இது sham பிரச்சனை இல்ல, என்னோட பிரச்சனை என்று கொஞ்ச நேரத்தில் அந்த பிரச்சனையை முடித்து வைத்தாராம். இது குறித்து sham பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. விஜயகாந்த் நடிகர் சாமுக்கு செய்த செயல் ஒரு கலைஞனுக்கு கிடைத்த மரியாதையாக பார்க்கப்படுகிறது. அவர் உடல்நலக் குறைவால் இறந்தாலும் அவரது மனம் இன்னமும் பல கலைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை.